சுமார் முப்பது கோடி தொழிலாளர்கள் வேலைநிறுத்தம் செய்திருக்கிறார்கள். இந்த வேலைநிறுத்தத்தில் உற்பத்தி முடங்கி இருக்கிறது. தொழிலாளர்கள் தங்களுடைய வலுவை, தங்களுடைய எதிர்ப்பை, உறுதியான நிலைப்பாட்டை இந்த அரசின் கொள்கைகளுக்கு எதிராக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஒன்றிய அரசு வலுவாக இருப்பதாக, பாரதிய ஜனதா கட்சி வலுவாக இருப்பதாக சொல்லக்கூடிய மத்திய பிரதேசத்தில், மகாராஷ்டிராவில், சத்தீஸ்கரில், இன்னும் பல்வேறு மாநிலங்களிலெல்லாம் பணிபுரியக்கூடிய நிலக்கரி சுரங்கத்தினுடைய தொழிலாளர்கள் முழுமையாக வேலைநிறுத்தம் செய்திருக்கிறார்கள். மிக வெட்கக்கேடான ஒரு விஷயம், பிப்ரவரி பனிரெண்டு அன்று நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பிஜேபியை சார்ந்தவர், இவர்களெல்லாம் கோயம்புத்தூரில் ஒரு தொழிலாளர் பிரிவினிடத்தில் போய் அவர்கள் பேசுகிற போது ஒன்றிய அரசுக்கு சம்பந்தம் இல்லை என்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஒன்றிய பாஜக அரசு தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்ட தொகுப்பை அமுல்படுத்துறாங்க. அதே காலத்துல அமெரிக்காவினுடைய வர்த்தகத்தை, ஐரோப்பா கண்டத்தினுடைய வர்த்தகத்தை கட்டற்ற வர்த்தகம் என்கிற பெயரில் இந்தியாவில் அங்கு உற்பத்தியாகக்கூடிய அனைத்து பொருள்களையும் இறக்குமதி செய்வதற்கான ஒரு உடன்பாட்டை இந்திய அரசு செய்து கொள்கிறது. எனவே பிப்ரவரி பனிரெண்டு வேலைநிறுத்தம் என்பது இந்திய ஆட்சியாளர்களுக்கு மிக பலத்த ஒரு எச்சரிக்கை மணியாக இருந்தது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். வணக்கம். கடந்த பிப்ரவரி பனிரெண்டு அன்று நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தம் மிக வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த வேலை நிறுத்தம் அதை வெற்றி பெறச் செய்த தொழிலாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளர்களுக்கு, வங்கி ஊழியருக்கு, காப்பீட்டு ஊழியருக்கு மற்றும் பல்வேறு விதமான அரசு ஊழியர்களுக்கெல்லாம் சிஐடியு சார்பில் வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். எல்லாத்துக்கும் மேலே இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை ஆதரித்து வேலைநிறுத்தம் செய்த தொழிலாளர்கள் ரயில் மறியல், சாலை மறியல், ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு முன்னால் நடந்த மறியல் போராட்டங்களிலெல்லாம் மாதர், மாணவர், வாலிபர், தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய தலைவர்களும் தோழர்களும் பெருமளவில் பங்கெடுத்து வெற்றி பெற செய்தது என்பது சால சிறந்த ஒரு முக்கியமான விஷயம். இத்தகைய ஒரு ஒற்றுமை ஏன் வருகிறது? இந்த ஒன்றுபட்ட வேலை நிறுத்தம், அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களின் சார்பிலான இந்த அறைகூவல் ஏன் இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒன்றிய பாஜக அரசு தொழிலாளர்களுக்கு சட்டவிரோதமான தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்ட தொகுப்பை அமுல்படுத்துகிறாங்க.
அதே காலத்தில் அமெரிக்காவினுடைய வர்த்தகத்தை, ஐரோப்பா கண்டத்தினுடைய வர்த்தகத்தை கட்டற்ற வர்த்தகம் என்கிற பெயரில் இந்தியாவில் அங்கு உற்பத்தியாகக்கூடிய அனைத்து பொருள்களையும் இறக்குமதி செய்வதற்கான ஒரு உடன்பாட்டை இந்திய அரசு செய்து கொள்கிறது. ஆக பாஜக அரசு ஒருபுறம் ஏகாதிபத்தியத்திற்கு சாதகமாக, மற்றொரு புறம் அந்த ஏகாதிபத்தியத்தினுடைய கம்பெனிகள், நிறுவனங்கள் இங்கே செயல்படுகிற போது அதில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய நலன்களை காவு கொடுக்கக்கூடிய வகையில் சட்டங்களை இயற்றுகிறது. ஆக இது இரண்டும் ஒரு சேர பார்க்கிற போதுதான் நாம் இந்த வேலைநிறுத்தத்தினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். இந்த வேலைநிறுத்தம் அத்தகைய கண்ணோட்டத்தில் தான் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சார தொழிலாளர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், உள்ளாட்சி ஊரக வளர்ச்சி உள்ளாட்சி ஊழியர்கள், இன்னும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலே இந்த வேலைநிறுத்த போராட்டத்திலே தங்களை ஈடுபடுத்தி இருக்கிறார்கள். லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் அன்றைக்கு உற்பத்தியை முடக்குகிற அல்லது தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை புறந்தள்ளுகிற ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் மொத்தமாக பறிபோவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற காரணத்தினால்தான் ஒரு நாள் ஊதியத்தை இழப்பதற்கு சம்மதிக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, ஒன்றிய அரசு வலுவாக இருப்பதாக, பாரதிய ஜனதா கட்சி வலுவாக இருப்பதாக சொல்லக்கூடிய மத்திய பிரதேசத்தில், மகாராஷ்டிராவில், சத்தீஸ்கரில், இன்னும் பல்வேறு மாநிலங்களிலெல்லாம் பணிபுரியக்கூடிய நிலக்கரி சுரங்கத்தினுடைய தொழிலாளர்கள் முழுமையாக வேலைநிறுத்தம் செய்திருக்கிறார்கள். அதேபோல் லாரி ஓட்டுநர்கள் மிக முழுமையாக வேலைநிறுத்தம் செய்திருக்கிறார்கள். ஏராளமான பன்னாட்டு நிறுவனங்களில் இந்த வேலைநிறுத்தம் மிகப்பெரிய அளவிலே வெற்றியை பெற்றிருக்கிறது. கார் தொழிற்சாலைகளில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், ஸ்கூட்டர் தொழிற்சாலைகளில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாம் இந்த வேலைநிறுத்தத்தில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணமே இதற்கு மேல் பொறுப்பதற்கு இல்லை என்பதுதான் அடிப்படையான காரணமாக இருக்கிறது. இன்னும் நீங்கள் வந்து இந்த வேலைநிறுத்தம் ஒருபுறம் நடத்தி கொண்டிருக்கும் போதே நாடாளுமன்றத்தில் மன்சுக் மாண்டவியா என்று சொல்லக்கூடிய இந்திய நாட்டினுடைய தொழிலாளர் துறை அமைச்சர் ஒரு ரிப்பில் திருத்தம், ஒரு இந்திய தொழிலுறவு சட்டத்தில் ஒரு மசோதாவை முன்மொழிந்து ஒரு திருத்தத்தை அவர்கள் செய்கிறார்கள். இந்த சட்டத்தை வலுவாக அமல்படுத்துவதற்கான திருத்தத்தை அவர்கள் முன்மொழிகிறார்கள். இவ்வளவு பெரிய வேலைநிறுத்தம் நடக்கிற போது அவர்கள் முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டோம் என்று சொல்லுகிற போது நிச்சயமாக தொழிலாளி வர்க்கமும் முன்வைத்த காலை பின்வைக்காது என்பதைத்தான் நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதை ஓட்டெடுப்புக்கு விட்டாங்களா, விவாதிச்சாங்களா? இல்லை. ஐஆர் கோடை விவாதிக்காத நாடாளுமன்றத்தில் மன்சுக் மாண்டேவியாவும் பிஜேபி ஆட்சியும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் அதனுடைய திருத்தத்திற்கு தேவை தேவைப்படக்கூடிய மசோதாவை அவர்கள் முன்வைப்பது என்பது வெட்கக்கேடான ஒரு விஷயம். நீங்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒன்றிய அரசு பிஜேபி அதனுடைய தலைமை பிரதமர் மோடி, வேறு ஏதாவது ஒரு அமைச்சர் நாங்கள் இந்த தொழில் உறவு மசோதாவை விவாதித்தோம் என்று சொல்ல முடியுமா? அது குறித்து விவாதித்தார்களா? அது குறித்து நாடாளுமன்றத்தில் பேசினார்களா? எதுவுமே இல்லை. ஆனால் அதை செய்யாத அரசு அதில் ஒரு திருத்தத்தை முன்மொழிகிற போது நாங்கள் பேசுகிறோம், இந்த விஷயத்தை நியாயமாக நடந்து கொள்ளுகிறோம் என்கிற ஒரு நாடகத்தை இந்த அரசு நடத்திட்டு இருக்கு. அதை விட மிக வெட்கக்கேடான ஒரு விஷயம், பிப்ரவரி பனிரெண்டு அன்று நாடு தழுவிய பொது வேலைநிறுத்தம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட தொழிலாளர் போராட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பிஜேபியை சார்ந்தவர், இவர்களெல்லாம் கோயமுத்தூரில் ஒரு தொழிலாளர் பிரிவினரிடத்தில் போய் அவர்கள் பேசுகிற போது ஒன்றிய அரசுக்கு சம்பந்தமில்லை என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், துறைமுகம்தான் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, விமானம்தான் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, மற்றதெல்லாம் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, மாநில அரசு தான் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோம்? இந்த தொழிலாளர்கள், வேலைநிறுத்தம் செய்த தொழிலாளர்கள் எதை கேட்க விரும்புகிறோம்? நீங்க பிஜேபி கட்சி மாநில அரசுகளோடு முறையான விவாதத்தை நடத்தி செஞ்சீங்களா? தொழிலாளர் பிரிவு நயினார் நாகேந்திரன் கூற்றுப்படி தொழிலாளர் என்கிற அந்த பிரிவினர் மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்த ஒரு பொதுப்பட்டியலில் இருக்கிறாங்க. அப்போ ஒன்றிய அரசு தொழிலாளர் குறித்த சட்டத்தை இயற்றுகிற போது மாநில அரசுகளை நீங்கள் கலந்தாலோசனை செய்தீர்களா? மாநில தொழிலாளர் துறை அமைச்சர் மாநாட்டை நீங்கள் நடத்தினீங்களா? மாநில தொழிலாளர் துறை அமைச்சர் மாநாட்டையும் நடத்தவில்லை. தேசிய தொழிலாளர் மாநாடு என்பது ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு நடத்தப்படலை. கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிஜேபி ஆட்சி தொழிலாளர் மாநாட்டை, தேசிய தொழிலாளர் மாநாட்டை நடத்தவில்லை என்பது உண்மையிலேயே ஜனநாயக விரோதமான ஒரு செயல். ஆக இப்படியான பிஜேபியினுடைய ஒரு ஜனநாயக விரோத கொள்கைகளுக்கு எதிராக, தொழிலாளர் விரோத கொள்கைகளுக்கு எதிராக, குறிப்பாக விவசாயிகள் இந்த வேலைநிறுத்தத்தில் ஏன் பங்கெடுத்தார்கள்? விதை மசோதா அமலுக்கு வருகிறது, மின்சார மசோதா அமலுக்கு வருகிறது. விவசாய தொழிலாளர்கள் இந்த வேலைநிறுத்தத்தை ஆதரித்து பெரும் எண்ணிக்கையில் பங்கெடுத்தார்கள். நூறு நாள் வேலை திட்டம், மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலை சட்ட வேலை உறுதி சட்டம் என்கிற பெயரில் அமலுக்கு வந்து அமுல்படுத்தி கொண்டிருந்த அந்த சட்டத்தை நாங்கள் விக்சித் பாரத் ஜி ராம்ஜி என்கிற பெயரில் மாற்றம் செய்கிறோம் என்று அந்த சட்டத்தை, அதனுடைய பலன்களை நீர்த்து போக செய்கிற ஒரு நடவடிக்கையை பிஜேபி செய்தபோது அதற்கெதிராக இந்த விவசாய தொழிலாளர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டார்கள். எங்களோடு மறியல் களம் கண்டார்கள். இதெல்லாம் ஏன் நடக்கிறது என்று சொன்னால், பிஜேபி அரசு ஒருபுறம் தொழிலாளர்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக, விவசாய தொழிலாளர்களுக்கு எதிராக மிக மோசமான நடவடிக்கைகளை அது கையாண்டு கொண்டிருக்கிறது என்பதை அப்பட்டமாக பார்க்க முடிகிறது. இவை அனைத்தும் நாடாளுமன்ற ஜனநாயக விதிமுறைகளுக்கு எதிரானது. இவை அனைத்தும் ஒன்று கூட்டாட்சி தத்துவத்துக்கு, இந்தியா பின்பற்றுகிற கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. அப்படி ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை பிஜேபி மதிக்கும் என்று சொன்னால், நயினார் நாகேந்திரன் மதித்திருப்பார் என்று சொன்னால், அவர் மதிக்கிற பிரதமர் மோடி இந்த கூட்டாட்சி தத்துவ கோட்பாட்டை அங்கீகரித்திருப்பார் என்று சொன்னால், இன்றைக்கு மாநில அரசுகளோடு கலந்தாலோசிக்காமல் இந்த சட்டங்கள் வந்திருக்காது. அல்லது தொழிலாளர் தேசிய தொழிலாளர் மாநாட்டில் இது குறித்து விவாதிக்காமல் இதை அமல்படுத்தியிருக்க மாட்டார்கள். எல்லாத்துக்கும் மேலே நாடாளுமன்றத்திலேயே விவாதிக்கவில்லை என்பதுதான் இதில் இருக்கிற விஷயம். எனவே தொழிலாளர்கள் சுமார் முப்பது கோடி தொழிலாளர்கள் வேலைநிறுத்தம் செய்திருக்கிறார்கள். இந்த வேலைநிறுத்தத்தில் உற்பத்தி முடங்கி இருக்கிறது. தொழிலாளர்கள் தங்களுடைய வலுவை, தங்களுடைய எதிர்ப்பை, தங்களுடைய உறுதியான நிலைப்பாட்டை இந்த அரசின் கொள்கைகளுக்கு எதிராக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற இடதுசாரி கட்சிகள், ஜனநாயக கட்சிகள், இன்னும் பல்வேறு மதசார்பற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் ஆதரித்திருக்கிறார்கள். குறிப்பாக நாடாளுமன்றத்தில் இந்த பிப்ரவரி பனிரெண்டு வேலைநிறுத்தத்தை ஆதரித்து இந்தியா அணியின் சார்பில் இருக்கிற அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய எதிர்ப்பை நாடாளுமன்றத்துக்கு வெளியே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். இது தொழிலாளர் போராட்டம், அது ஒரு விரிந்து பரந்த அரசியல் போராட்டமாக மாறியிருக்கிறது. விரிந்து பரந்த அரசியல் போராட்டம் என்பது ஒரு கொள்கை மாற்றத்தை எதிர்க்கக்கூடிய, கொள்கை மாற்றத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு போராட்டமாக வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அதை தான் இன்றைக்கு நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எனவே பிப்ரவரி பனிரெண்டு வேலைநிறுத்தம் என்பது இந்திய ஆட்சியாளர்களுக்கு மிக பலத்த ஒரு எச்சரிக்கை மணியாக இருந்தது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.